நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு நம்ம மூளையை எப்படி ரொம்ப ஹாப்பியா ஃப்ரெஷ்ஷா வச்சுக்கலாம்னு பார்க்க போறோம். இதுக்கு நாம எதுவும் பெருசா செய்யணும்னு அவசியம் இல்லை நண்பர்களே. நம்ம ரொம்ப சாதாரணமா பண்ற ஒன்பது விஷயங்கள் தான் நம்ம மூளைக்கு நாம கொடுக்கிற பெஸ்ட் கிஃப்ட். அது என்னன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், காலையில வெயில் குளியல். காலையில எந்திரிச்சதும் பத்து நிமிஷம் சூரிய வெளிச்சம் நம்ம மேல படும்படி நில்லுங்க. இது உடம்புக்கு விட்டமின் டி கொடுக்கறதோட மனசுக்கும் ரொம்ப புத்துணர்ச்சியை கொடுக்கும். செகண்ட் ஒன், ஆழமா மூச்சு விடுறது. மனசு டென்ஷனா இருக்கா? ஒரு நிமிஷம் கண்ணை மூடிட்டு மூணு தடவை நல்லா ஆழமா மூச்சை இழுத்து மெதுவா வெளியில விடுங்க. உங்க மனசு உடனே லேசா ஆயிடுச்சுன்னு உங்களுக்கே தெரியும். தேர்ட் ஒன், புதுசா ஏதாவது ட்ரை பண்ணுங்க. எல்லா நாளும் ஒரே மாதிரி இல்லாம ஏதாவது ஒண்ணு புதுசா ட்ரை பண்ணுங்க. அது ஒரு புது சாங் கேட்கறதா இருக்கலாம், இல்லனா ஆபீஸுக்கு வேற வழியில போறதா இருக்கலாம். இது நம்ம மூளை ஆக்டிவா வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். ஃபோர்த் ஒன், பிடிச்சவங்களுக்கு கால் பண்ணுங்க. நமக்கு ரொம்ப பிடிச்ச ஃப்ரெண்ட்ஸ் அல்லது ஃபேமிலிக்கு ஃபோன்ல கால் பண்ணி கொஞ்ச நேரம் பேசுங்க. இந்த சின்ன பேச்சு நம்ம மனசுக்கு ரொம்ப சந்தோஷத்தை தரும். ஃபிஃப்த் ஒன், ஃபோன் இல்லாம வாக்கிங். மாலையில வாக்கிங் போகும்போது உங்க போனை வீட்டுல வச்சுட்டே போங்க. நம்மள சுத்தி என்ன நடக்குதுன்னு பாருங்க. இது நம்ம கவனிக்கிற சக்தியை அதிகப்படுத்தும். சிக்ஸ்த் ஒன், ஃபீலிங்ஸுக்கு பேரு சொல்லுங்க. நீங்க இப்போ ஹாப்பியா, சோகமா அல்லது கோவமா இருக்கீங்களா? உங்க ஃபீலிங்குக்கு ஒரு பேர் கொடுத்து ஏன் அப்படி ஃபீல் பண்றீங்கன்னு புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. இது உங்க ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்க ஹெல்ப் பண்ணும். செவன்த் ஒன், கிரிட்டிசிசம் இல்லாம கிரியேட் பண்ணுங்க. மத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னு பயப்படாம உங்களுக்கு தோணுனதை கிரியேட் பண்ணுங்க. அது ஒரு கவிதை, ஒரு பெயிண்டிங் அல்லது வேற எதுவா இருந்தாலும் பரவாயில்ல. அதை நீங்களே கிரிட்டிசைஸ் பண்ணாதீங்க. எய்த் ஒன், கத்துக்கிட்டதை ஷேர் பண்ணுங்க. நீங்க புதுசா கத்துக்கிட்ட ஒரு விஷயத்த மத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணுங்க. அது ஒரு சின்ன இன்ஃபோமேரியோனா இருந்தாலும் ஷேர் பண்ணும்போது அது நம்ம மனசுல இன்னும் ஆழமா பதியும். நைன்த் ஒன், உங்க குரோத்தை நம்புங்க. எல்லா நாளும் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா க்ரோ பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னு நம்புங்க. உங்க வளர்ச்சி மேல ஃபுல்லா நம்பிக்கை வச்சுக்கங்க. இந்த நம்பிக்கை தான் உங்களை நெக்ஸ்ட் லெவல்ல கொண்டு போகும். மக்களே, இந்த ஒன்பது விஷயங்களும் ரொம்ப ஈஸியானது. ஆனா இதோட பலன் மிகப்பெரியது. இதை எல்லா நாளும் ஃபாலோ பண்ணி பாருங்க. உங்க மூளை உங்களுக்கு thanks சொல்லும். நீங்களும் மென்டலா, இன்டலெக்சுவலா ஹெல்த்தியா இருப்பீங்க. Bye bye friends.